அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நம்ம வெற்றி அடையணும்னா அதுக்கு பல படிக்கட்டுகளை தாண்டி தான் வந்து அந்த வெற்றிங்கிற ஒரு இடத்தை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் பல எபிசோடில். இந்த வெற்றிங்கிற படியை நம்ம தொடங்கிறதுக்கு, அதாவது வெற்றியினுடைய முதல் படிக்கட்டில் காலடி எடுத்து வைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? அந்த முதல் ப படிக்கட்டில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னாடி ஆறு நிலைப்படிகளை நம்ம கடந்தாகணும். ஆறு நிலைகளை நம்ம கடந்தாகணும். அந்த ஆறு நிலைகளை கடந்த பின்னாடி தான் நம்ம வெற்றியினுடைய முதல் படிக்கட்டிலேயே காலடி எடுத்து வைப்போம். அது என்னங்க அந்த ஆறு ப நிலைகள் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த ஆறு நிலைகளில் முதல் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிதல். என்னங்க அறிதல்ங்கிறது? எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சிக்கிறது தானே, அதை புரிஞ்சிக்கிறது தானே, இது ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அறிதல்ங்கிறது வேற, புரிதல்ங்கிறது வேற, தெரிதல்ங்கிறது வேற. இந்த வித்தியாசத்தை நீங்கள் வந்து நீங்கள் நுணுக்கமாக நீங்கள் நுட்பமாக ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற கருத்துக்களை பற்றி யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு இடைப்பட்ட வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இப்போது அறிதல் அப்படிங்கிற முதல் நிலையை பற்றி நம்ம பேசுவோங்க. அறிதல்னா என்ன? இப்போது அறிதல்னா இப்போது ஒரு எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி ஜஸ்ட்டு ஒரு ஓவராலாக ஒரு அவுட்லைன் தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறது அறிதல். இப்போ எக்ஸாம்பிளாக நம்ம வந்து இப்போது எல்லாருனாலையும் பேசப்படுகின்ற ஒரு விஷயத்தையே நம்ம கையில் எடுத்துக்குவோம். ஏஐ. அது என்னங்க ஏஐ? Artificial intelligent. இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுங்கிற விஷயந்தான் எங்கே பார்த்தாலும் பரபரப்பாக பேசப்படுது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு தான் நாளை உலகையே ஆளப்போகுது அப்படின்னு இப்போது பெரிய பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை நம்ம ஜஸ்ட்டு வந்து அறியறோம் அப்படின்னா அதை பற்றி ஒரு ஓவரால் நாலேஜ் இருந்தால் போதும். இப்போ நான் சொன்ன விஷயம் யார் கேட்டாலுமே ஓகே, ஆர்டிஃபிஷியல்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து ஃப்யூச்சரில் மிக பிரம்மாண்டமாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிகிற ஒரு விஷயந்தான் அறிதல். அதை பற்றி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பற்றி நீங்கள் இப்போ அறிஞ்சுக்கிட்டீங்க. சரி, அடுத்து வந்து தெரிதல். இந்த தெரிதல்ங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஓ அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பற்றி அரவிந்தன் சொல்லியிருக்காரு, அப்போ அதை பற்றி நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றின ஒரு தேடல் ஏற்பட்டு ஏதோ ஒரு ஆர்டிக்கிளை படிக்கிறீங்க, இல்லை யாராவது ஒரு நண்பர்கள்ட்ட போய் நீங்கள் பேசுகிறீங்க, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு ஒரு விஷயம் வந்திருக்காமா, என்னப்பா இது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் அவருக்கு தெரிஞ்ச ஏதோ ஒன்று சொல்லுவார், இல்லை ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பற்றினு ஏதோ ஒரு தகவல்கள் அவங்க கேதர் பண்ணுவாங்க. இப்போ இந்த ம இடத்துல வந்து தெரிதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெறும். முதல்ல அறிஞ்சிங்க, அறிதல், அடுத்து தெரிதல். இப்போ உங்களுக்கு அந்த அறிதலுக்கும் தெரிதலுக்கும் ஒரு வித்தியாசம் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து என்னன்னாங்க, கற்றல். சரி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா கேள்விப்பட்டோம். அடுத்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட நண்பர்கள்ட்டையோ இல்லை வேறு ஏதோ ஒரு சோர்ஸ் மூலமாக, யூடியூப் மூலமாகவோ இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணியோ நம்ம ஒரு அவுட்லைன் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆ ஓகே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னா இதுதான், அது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதுங்களா? நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டில் பெரிய ஒரு நிபுணத்துவம் பெற்றோமா? இல்லை அந்த துறையில் வெற்றி அடைய முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. அப்போது அடுத்த நிலை என்ன அப்படின்னா கற்றல். மூன்றாவது நிலை கற்றல். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பற்றி தெரிஞ்ச உடனேயே யாருக்கெல்லாம் ஆர்வம் அதிகமாகுதோ, ஏன்னா கற்றல்ங்கிற ஒரு விஷயம் எங்கே உருவாகுது அப்படின்னா யாருக்கு ஆர்வம் இருக்குதோ அவங்க தான் வந்து அந்த கற்றல்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே நுழையிறாங்க. அதை கற்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதை படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வம் யாருக்கு இருக்குதோ, யார் வந்து அந்த துறையில் வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த கற்றல்ங்கிறது வந்து இயல்பாக வந்து ஏற்படுது. இப்போது இந்த மாதிரியான ஒரு கற்றல் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு அப்போ யாரை போய் அப்ரோச் பண்ணணும், யார்கிட்ட அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இதில் வல்லுநர்கள் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க உணர்ந்து அவங்கள தேடி போய் கற்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த மூணாவது நிலை வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து நாலாவது நிலை என்னென்னா புரிதல்.
இந்த புரிதல்ங்கிற ஒரு விஷயம் கல்வி கற்க ஆரம்பிக்கும் போது நமக்கு எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். இதில் கற்க ஆரம்பித்த உடனே சில பேருக்கு அது புரியும், சில பேருக்கு புரியாது. சில பேருக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும், புரியாது. சில பேருக்கு புரிஞ்சும் புரியாமலும் இருக்கும். ஸோ இதில் எல்லாம் வந்து யார் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அதை தெளிவாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஆர்வம் அதிகம் இருக்கோ அவங்கெல்லாம் முழு அக்கறையோட அந்த விஷயத்தை கற்றுக்குவாங்க. அப்போ அவங்களால புரிஞ்சிக்க முடியும். இந்த புரிதல்ங்கிறது நாலாவது நிலை. அடுத்து உணர்தல்னு ஒரு நிலை இருக்குங்க, அஞ்சாவது நிலை. புரிஞ்சா மட்டும் போதுங்களா? புரிஞ்சதை நம்ம வந்து உணர்வு பூர்வமாக அதை வந்து அணுகணும். அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அதை வந்து நம்ம உணர்வோடு நம்ம ரத்தத்தோட அது கலந்த ஒன்றா மாறணும். இப்போ இந்த இடத்துல நிறைய பேருக்கு புரிதல் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இவர் என்ன சொல்ல வராரு, புரிதலுக்கும் உணர்தலுக்கும் என்ன வித்தியாசம், எதை நம்ம புரிஞ்சுக்கிறது தான் ஓகே, புரிஞ்சுக்கிட்டு கல்வி கற்றாச்சு, தெரி விஷயம் தெரிஞ்சாச்சு, அதை புரிஞ்சுக்கிட்டாச்சு, அதை உணரணும்னு என்ன அவசியம் இருக்குது, அந்த உணர்தல் உணர்தலுக்கும் புரிதலுக்கும் என்ன வித்தியாசம்? இது உங்களுக்கு புரிதலுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் நுட்பமாக கவனிங்க. இப்போது ஒரு எக்ஸாம்பிள், எக்ஸாம்பிள் இல்லை, இதுதான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு செயல். இப்போது ஆங்கில எழுத்துக்கள் இருபத்தி ஆறு ஏபிசிடின்னா தெரியும், நம்ம படிச்சிருப்போம். படிக்கும்போது எவ்வளோ சிரமப்பட்டு படிச்சிருப்போம், அதை மனப்பாடம் பண்ணியிருப்போம், அந்த ஆர்டர் மாற்றி மாற்றி நம்ம ஸ்பெல் பண்ணியிருந்திருப்போம். இந்த மாதிரியான ஒரு விஷயம் எல்லாமே நடந்திருக்கும் வாழ்க்கையில். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஆறாவதோ ஏழாவதோ இல்லை பத்தாவதோ படிக்கும்போது, இல்லை இப்போ கூட யாரையாவது தூக்கத்தில் தட்டி எழுப்பி கேட்டால் கூட ஏபிசிடியை கரெக்டாக அந்த எழுத்து மாறாமல் அவங்க சொல்லுவாங்க. அப்போது இது என்னென்னா புரிதல்ங்கிறது வேற. நம்ம ஆரம்ப கட்டத்தில் அதை மனப்பாடம் பண்ணோம், புரிஞ்சுக்கிட்டோம், அந்த லெவலில் இருக்கிறது புரிதல். இது உணர்வுகளோட உணர்தல்ங்கிறது உணர்வுகளோட கலந்துருது. தூக்கத்தில் தட்டி எழுப்பி கேட்டாலும் அதை எழுத்து மாறாமல் ஆர்டர் மாறாமல் நம்மளால் ஏபிசிடி அந்த இருபத்தி ஆறு எழுத்தையும் சொல்ல முடியும் இல்லைங்களா? இதுதான், இதைத்தான் வந்து உணர்தல்னு சொல்கிறோம். எப்போ நம்ம உணர்றோமோ அப்போ வந்து அது முழுமையடையுது. நம்முடைய கற்றல் வந்து புரிதலுக்கு பின்னாடி அது முழுமையடையணும்னா அதை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அந்த ஒரு நிலையை வந்து நம்ம கடக்கணும். ஓகே, அடுத்த நிலை என்ன அப்படின்னா செயல்படுதல்.
உணர்ந்தால் மட்டும் போதுமா? நம்ம உணர்ந்துட்டு பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கிட்டே இருந்தோன்னா எந்த ஒரு முயற்சியும் எடுத்துக்காமல் எந்த ஒரு செயலும் செய்யாமல் உணர்ந்து உணர்ந்ததை அப்படியே மனசுக்குள்ளேயோ இல்லை மூளையிலையோ பதிய வச்சுக்கிட்டு அமைதியாக பேசாமல் இருந்தால் வெற்றி கிடைச்சிருமா? டெஃபினட்டாக கிடைக்காதுங்க. அப்போ என்ன பண்ணணும்? அதை பயன்படுத்தணும், நடைமுறை வாழ்க்கைக்கு செயலுக்கு கொண்டு வரணும். அப்போது அந்த செயலை வந்து நம்ம செயலுக்கு கொண்டு வரும்போது தான் அது வெற்றியினுடைய முதல் படியில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும். இப்போது நம்ம இந்த ஆறு நிலைகளையும் நம்ம கடந்தால் தான் அந்த வெற்றியினுடைய முதல் படிக்கட்டில் காலடி எடுத்து வைக்க முடியும். இந்த ஆறு நிலையில் எந்த ஒரு நிலையிலாவது ஒரு தடுமாற்றமோ ஒரு குழப்பமோ ஏற்பட்டால் அவர்களால் வெற்றியினுடைய முதல் படியிலேயே காலடி எடுத்து வைக்க இயலாது. அப்போ முதல் படியிலேயே காலடி எடுத்து வைக்க முடியாத நபர்கள் எப்படி வெற்றி படிகளை கடந்து வெற்றியை அடைய முடியும்? ஸோ அப்போ வெற்றியை அடையணும் அப்படின்னா இந்த ஆறு நிலைகளை நம்ம கடந்து முதல் வெற்றி படிக்கட்டில் ஏறி நிற்க வேண்டும். இந்த முதல் படியை நம்ம தாண்டி அடுத்த படிகளுக்கு செல்லும் போது தான் வெற்றி நம்மை அழைத்து கொள்ளும், வெற்றி நம்ம அருகில் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலையும் எப்படி அறிந்து தெரிந்து கற்றல், புரிதல், உணர்தல், செயல்படுத்துதல், இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எப்படி அடாப்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க மிகப்பெரிய வெற்றியாளராக மாறுவாங்கங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இந்த வெற்றி கதையினுடைய அடுத்த எபிசோடை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த எபிசோடை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.